அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர்பாடல் எண் ஐம்பத்து இரண்டு ஐ பார்ப்போம். சொக்கநாதன் என்ற சிவபெருமானை மணமுடிக்க தவமிருந்து காத்திருந்து மணந்து கொண்ட பாண்டிய பைங்கிளியாள் அன்னை மீனாட்சி தேவியின் பவளக் கையில் காணப்படும் இரட்டை மீன் சின்னம் கல்கிநாதனின் உள்ளங்கைகளில் காணப்படுவதை என்றுமே தோல்வியை காணாத வேந்தன் இவன் கையில் இருப்பதை வேதங்கள் கூட மறைத்து இருக்கின்றன. ஆனால் அந்த சின்னங்களை என் அகக்கண்ணால் நான் அறிந்து கொண்டேன் என்கிறார் சித்தர். ஆண்டி கோலத்தில் இருக்கும் சிவனடியார்கள் அப்பன் சிவனின் திருவடியை காண வேண்டும் என்ற ஆவலில் கல்கிநாதனை நினைத்து தவம் இருக்கும் போது அவருடைய ஞானக் கண்களுக்குள் கல்கிநாதன் அகப்பட்டுக் கொண்டான். இந்த கலியுகத்தில் கலியை கொன்று அறம் காப்பதாக அன்று வந்த கண்ணன் இன்று கல்கிநாதனாக வந்து அடியவர்களின் வேண்டுதலுக்கு உடன்பட்டு அருளாளருடைய நெஞ்சத்தில் அவர்களது அன்புக்கு அடிமையாக சிறைப்பட்டான். கள்ளம் கபடமற்ற மாசற்றவர்கள் கல்கிநாதன் வரும் காலத்தை எதிர்நோக்கி வேண்டி நிற்க விண்ணிலிருந்து மண்ணிறங்கி வந்து அவர்களின் பிறவி வினை தீர்க்க தன்னையே அர்ப்பணித்து அவர்களுக்கு கடன் பட்டு சரி என்று இணங்கி வந்துவிட்டான் என்பதனை இன்னும் அதிகமாக நான் பாடல்களில் சொல்ல எனக்கு அருள் தருவாய் சொல் தருவாய் பரம்பொருளே என்கிறார் சித்தர். அன்று அன்னை சீதா பிராட்டியை மணப்பதற்காக மிதிலை மாநகரில் அரசவை மண்டபத்தில் நடந்த சுயம்பரத்தில் மேல் நோக்கி கட்டப்பட்டு சுழன்று கொண்டிருந்த பொன்மீனை தனது வில்லினால் வீழ்த்த வேண்டும் என்ற போட்டி வைக்கப்பட்ட போது தனது அம்பெடுத்து நான் தொடுத்து அம்மீனை கீழே வீழ்த்தி அன்னை சீதா பிராட்டியை மணந்த ஸ்ரீ இராமபிரான்தான் இன்று கலியுக மாதவனாய் கல்கிநாதனாய் பிறப்பெடுத்தார். அரி என்ற திருமாலாக அவதாரமாக உருவெடுத்து இவ்வுலகை அரும் தவத்தில் அமர்ந்திருக்கும் அம்புலி என்ற சந்திரனை தனது சடைமுடி மேல் தரித்து கழுத்தில் நஞ்சுரைந்த நாகநாதனை சுற்றியபடி அமர்ந்திருக்கும் சிவபெருமானின் முழுமையான கருணை என்ற பாதுகாப்பால் இந்த நானிலம் முழுவதிலும் உலா வரும் கல்கிநாதனை மே நிலத்தோர் என்ற வானவர்கள் அறியும் முன்பே என் அகம் அறிந்து கொண்டது என்பதை உனது அகம் அறியும் என்பதை தென்னாடுடைய சிவனே இறைவா நீ அறிவாய் என்கிறார் சித்தர். இந்த செவ்வேளான கல்கிநாதன் திருமாலும் சிவபெருமானும் மட்டுமல்ல, வள்ளியின் மனதை கொள்ளை கொண்ட வள்ளி மணாளன் முருகப்பெருமானின் கையில் பூலோக வல்வினைகளை துவம்சம் செய்யும் ஒளியுடைய வேல் ஐயன் கல்கிநாதனின் உள்ளங்காலில் ஒயிலாக ஒளிவிட்டு பிரகாசிப்பதை உற்று நோக்கினேன். அந்த உண்மையை உலகத்தாருக்குச் சொல்கிறேன். அது ஆறுமுகப் பெருமானின் கையில் இருந்து விடுபட்டு சூரபத்மனை சீறி பாய்ந்து வதைத்த ஒளி பொருந்திய வேல் என்பதைக் கண்டு ஆறுதல் அடைந்தேன். கல்கிநாதனின் பூ போன்ற வலதுகாலில் வானை பார்த்தபடி நாபியில் பூத்து நிற்கும் தாமரை மலரை பார்த்தேன். கல்கிநாதனின் இடதுகால் மலரில் பாதத்தை பார்த்தபடி சாய்ந்து நிற்கும் ஒளி பொருந்திய அழகு தாமரை மலரை பார்த்தேன். கல்கிநாதனின் இரண்டு பூ போன்ற மலர்களிலும் பார்த்த சாரதி பெருமாளின் கையில் சுழலும் சக்கராயுதங்களை பார்த்தேன். அவைகளை என் கண்களால் தொட்டு வணங்கி எழுந்து நின்றேன்.
கல்கிநாதனின் மலர் போன்ற வலதுபுற பாதத்தின் சரிவில் தாமரையும் அதன் நடுவில் முக்கண் சூலத்தை ஆதாரமாக நிற்பதை நான் கண்டு முத்தமிட்டு வணங்கி நின்றேன் என்று கல்கி பெருமானின் அங்க அடையாளங்களை இப்பாடலில் சொல்கிறார் ஆரம்பாடி சித்தர். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். ஆரம்பாடி சித்தர் பாடல் எண் ஐம்பத்து மூன்று ஐ பார்ப்போம். மாசு மறுவற்ற தீயவைகள் இல்லாத நல்ல எண்ணங்களோடு வாழ்கின்ற நெஞ்சங்கள் வானவர்கள் சூழ்ந்து நிற்கும் இறைவன் ஈசனின் ஆலயக் கருவறை போன்றதாக உணர்கிறோம். ஆண்டவன் என்பது கிடையாது, விஞ்ஞானம்தான் உண்டு, வேதங்கள் என்பதெல்லாம் வீணானது என்று சொல்லும் நாஸ்திகர்கள் ஆனாலும் கூட அவர்களால் நமக்கு எந்த பாவமும் இல்லை, எந்த தோஷமும் இல்லை, எந்த சாபமும் இல்லை. அவர்கள் கூட தன்னை போல் பிறரையும் நேசி என்பதற்கு இணங்க பிறர் நலம் பேணி நலிந்தோருக்கும் எளியவர்களுக்கும் உதவிகள் பல செய்து வாழ்பவர்களை அவர்கள் இறை மறுப்பு கொள்கை உடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் செய்த தர்மம் போர்க்கணையாக நின்று அவர்களையும் அவர்களது சந்ததியையும் காக்கும். ஆனால் இறைவன் உண்டு என்று பசுத்தோல் போர்த்திய புலியைப் போன்று வெளிவேஷத்தில் ஆன்மீகவாதிகள் என்று சுற்றித் திரியும் கருணை இல்லா நெஞ்சமுடைய அருளில்லாத இருளுடையவர்களை எரித்து அழிக்க எம் அரணே துணை செய்வான் என்கிறார் சித்தர். மண் ஆசையால் பேராசை கொண்டும், மறை என்ற பெண்ணாசையால் மோகம் முற்றி நின்றும், பணச்செல்வத்தின் மீது கடும் தாகம் கொண்டும், எப்போதும் போகத்தால் சூழப்பட்டு புரையோடிப் போன புண்களைப் போன்ற நெஞ்சமுடைய பொல்லாதவர்கள் அதிகம் வாழும் நிலையைக் கண்டேன் பரம்பொருளே. மலர்களைப் போன்ற குழந்தைகளைப் பெற்று அப்பூம் பிஞ்சுகளை மனதில் ஈவிரக்கமின்றி பெரும் செல்வத்துக்காக விற்று தங்கள் வயிற்று பசியை போக்கும் படுபாவ பெற்றோர்களின் பேரவலத்தை இக்காலத்தில் கண்டேன் என்கிறார் சித்தர். அருந்துவதெல்லாம் விஷ உணவு, விஷப்பால். அவர்களை அரைக்கண் மூடிய நிலையில் உள்ள சனி பகவானை விதி அழைக்கும் முன்பே நரகுலகுக்கு அனுப்ப மண்ணோடு மண்ணாக மக்கிப் போவதை மனதுருக நான் கண்டேன். பெண்ணுக்கு பெண் தன் இனம் தேடி பேரழிவு செய்கின்ற பகல் வேடப்பாவியர்களை இக்காலத்தில் உலகெங்கும் காணுகிறேன் என்கிறார் சித்தர். மகா பெரிய கொடிய நோய்களால் மனித உடல்களை அள்ளிச் செல்லும் எல்லை கடந்த கொடு நோய்களை குணப்படுத்தும் முல்லை வனத்திலே உதித்த மூலிகை என்ற அரும் மூலிகையான கல்கிநாதன் நெல்லையப்பர் நிலம் தொட்ட தென்பொதிகை என்ற மேற்கு தொடர்ச்சியின் மலைக்கு அப்பால் மக்களின் அரும் துயர்களை களைய அத்துயர்களை தாங்கி தன் அகம் முழுவதும் நிறைந்து நிற்க இவ்வுலகத்தை காக்க விரைவில் வெளிப்பட்டு வரப்போகிறார் என்பதை நல்லோர்களுக்கு நலம் புரிய உயர் சக்தியை கொடுப்பாய் இறைவா பரம்பொருளே என்கிறார் சித்தர். ஏழை பணக்காரர், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற பாகுபாடு இல்லாத மக்கள் வாழுகின்ற நாடாக மாற்றி அமைத்து இவ்வுலகத்தார் அனைவரையும் உயர்வாழ்வு வாழ வைக்க உலகாளும் தலைவனாக தென்திசை கண்டத்திலே சிங்கம் போல் சிலிர்த்தெழுந்து இறைவனின் நிலமான பணிலங்கள் என்ற சங்கு கூட்டங்கள் மலை மலையாக குவிந்து வாழும் உப்பு நீரால் சூழப்பட்ட முக்கடல் சூழ்ந்து வானோர் வணங்கும் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்பதன் மூலமாக இறைவனின் ஆளுமைக்கு உட்பட்ட இத்தெந்திசையில் திருமேனி எடுத்து உருவாகி மணம் பரப்ப இத்தெந்திசையே நாடெங்கும் மணம் பரப்பும் என்பதனை அவ் இறைவனை வணங்கியே என் பாட்டால் சொல்லுகின்றேன். வானவர்களே, நான் சொல்லும் இப்பாட்டுகளை நீங்கள் ஆமோதித்து வழிமொழிய வேண்டும் என்று வேண்டுகின்றேன் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.